ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து விஎஸ் பிளாக்கில் பேசிக்லேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது வீணைக்கு. நாங்கள் முதல் வீடியோவில் அதாவது பானா கழுத்தெடுத்து வீணைக்கை பார்த்த நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் வீணைக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த வீணைக்கு நாங்கள் எந்தெந்த உடுப்புகளுக்கு பாவிப்போம்னா நார்மலாக ஃப்ராக் வகைகளுக்கு நாங்கள் கூட பாவிப்போம். அதாவது நாங்கள் மாடலாக நாங்கள் தைக்க நாங்கள் இந்த வீணைக்கு கூட பாவிப்போம். அதே நேரம் வந்து சுடிதார்களுக்கு நாங்கள் பாவிப்போம். அதே நேரம் வந்து சாரி ப்ளவுஸ்களுக்கு நாங்கள் பாவிப்போம். அதாவது பின் ஓப்பனுக்கு நாங்கள் முன்னுக்கு வீணைக்கு எடுத்து நாங்கள் பின்னுக்கு அதாவது பின் ஓப்பனுக்கு நாங்கள் கூட பாவிப்போம். அதே நேரம் வந்து அதாவது நாங்கள் ஒவ்வொரு ஒரு மாடல்கள் நாங்கள் தைக்கும் போது இந்த வீணைக்கு கூட நாங்கள் பாவிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த வீணைக்கு நாங்கள் எப்படி எடுத்து தைக்க போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். என்னுடைய இந்த விஎஸ் பிளாக்குக்கு இப்போ புதிதாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டெய்லரிங் படிக்க வேணும்னு சொல்லி ஆசைப்படுறவர்களுக்கு உண்மையில் நீங்கள் அனுப்பி வைத்தீர்கள் அவர்களுக்கும் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஏனென்றால் இப்போ நிறைய பேர் வெளியில் போய் படிக்க இல்லாமல் சரியாக கஷ்ட படிக்க இல்லாமல் சரியாக கஷ்டப்படுவினோம். அப்போ அப்படி இருக்கிறவர்களுக்கு எங்களால் ஆன ஒரு சிறு உதவியாக நாங்கள் இதை இணைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருளை நீங்கள் பார்ப்பீங்கண்டா, அதாவது நான் வந்து லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன். ரெண்டு பீஸ் லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன். அதாவது பத்தாம் நம்பர் ஊசி எடுத்திருக்கிறேன். இந்த இந்த லைனிங் கிளாத்துக்கு ஏற்ற மாதிரியே இந்த நூல் எடுத்திருக்கிறேன். நான் முதலே சொல்லியிருக்கிறேன், அதாவது நீங்கள் என்ன கலர் துணி எடுக்கிறீங்களோ நீங்கள் அதுக்கேற்ற நூல் கட்டையை தெரிவு செய்திடுங்கள். ஏனென்றால் நாங்கள் இப்போ சொல்லி அதாவது டெய்லரிங் தான் நாங்கள் செய்ய போகிறோம், எங்களுக்கு கைத்தொழிலாக செய்ய போகிறோம்ன்ற ஒரு முடிவு எடுத்துட்டு தான் நாங்கள் இதுக்கு வாரோம். அப்போ விதைக்க நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் நூல் கட்டையில வேண்டி சேகரிக்கிற நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் இப்போ இந்த நூல்கட்டை தான் நாங்கள் பாவிக்க போகிறோம். அதாவது இந்த லைனிங் கிளாத்துக்கு ஏற்ற கலரிலேயே நீங்கள் உங்கள்கிட்ட என்ன கலர் துணி இருக்கோ அதுக்கேற்ற கலரில் நீங்கள் நூல்களையும் செலக்ட் பண்ணி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் இப்போ வீணைக்கு எடுத்து நாங்கள் தைப்போம். இதுக்கு வந்து நான் குண்டு பின் எடுத்திருக்கிறேன். இந்த பின் வந்து எங்களுக்கு தேவை, அப்போ அதுக்காக நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு கிளாத் எடுத்துட்டு இதில் நான் ரெண்டு லைனிங் கிளாத் எடுத்துட்டு முத ஒரு லைனிங் கிளாத்தை வந்து நான் முதல் மடிக்கிறேன். சரி சமனாக நாங்கள் மடிக்க வேணும். அதே மாதிரி அடுத்த லைனிங் கிளாத்தையும் நான் சரி சமனாக மடிக்கிறேன்.
மடிச்சிட்டு நாங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்றாக நான் வச்சுட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு நான் இதில் ஃபிட் பண்ணுறேன். அதாவது இந்த லைனிங் கிளாத் வந்து அந்த அங்கு மிஞ்சும் அசையாதபடி நாங்கள் வடிவாக ஃபிட் பண்ணி வச்சிருந்துட்டு எங்களுக்கு அதாவது நாங்கள் ஃபிட் பண்ணிவிட்டு நாங்கள் இதில் கட்டிங்கு கீறுறது நல்ல சுகமாக இருக்கும். நாங்கள் கட் பண்ணிக்க எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சரி சமனாக எடுத்து வச்சிருக்கிறேன். இனி பாருங்கள், நாங்கள் இதில் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதிலிருந்து ஒரு இஞ்சி நான் எடுக்கிறேன். அதாவது இது இந்த அதாவது இந்த வீணைக்கின்ற அகலம் வந்து ஒரு இஞ்சியும் நீளம் வந்து ரெண்டு இஞ்சியும் நான் எடுக்கிறேன். ரெண்டு இஞ்சியும் எடுத்துட்டு இது நாங்கள் எல் ஷேப்பில் நாங்கள் கீற வேணும். இதில் எல் ஷேப்பில் கீறிட்டு நீங்கள் இந்த இந்த நடு சென்டர்லேருந்து நாங்கள் இங்கே வீ நெக்காக எடுக்க வேணும், வியாக எடுக்க வேணும். அதாவது இந்த நடு சென்டர்லேருந்து இங்கே ஷோல்டர் அடிக்க நாங்கள் வியாக எடுக்க வேணும். அதாவது சரிவு கோடு இப்படி நாங்கள் வச்சு எடுக்க வேணும். இப்படி எடுத்துகிட்டு நாங்கள் கட் பண்ணி போட்டு தைக்கலாம். அதே இது வந்து நீங்கள் இந்த வீ நெக்கடி கொஞ்சம் வீதியாக வர வேணுமெண்டா நீங்கள் இதிலிருந்து ஒரு அரை சென்டிமீட்டர் நீங்கள் இப்படி தள்ளி நீங்கள் இப்படி அதாவது லைட்டான ஒரு வளைவு வளைவாகவும் எடுக்கலாம். அதாவது இந்த வியை உங்களுக்கு கொஞ்சம் வீதியாக வர வேணுமெண்டா நீங்கள் அப்படியும் எடுக்கலாம். இல்லாட்டிக்கு உங்களுக்கு வி இப்படி தான் வர வேணுமெண்டா நீங்கள் இதே மாதிரியும் எடுக்கலாம். இது வந்து அதாவது எங்கண்ட இந்த நெஞ்சடி வந்து கொஞ்சம் இப்படி விரிஞ்சு வர வேணுமெண்டா ஆசைப்படுறவர்களுக்கு நீங்கள் இப்படி எடுக்கலாம். அதே நேரம் வந்து நீங்கள் நார்மலாக வி ஷேப்பாகவே வேணுமெண்டா நீங்கள் இதே மாதிரி எடுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் இனி கட் பண்ணி போட்டு கட் பண்ணலாம் சேர்த்து. இப்போ பாருங்கள், நாங்கள் கட் பண்ணியாச்சுது. இந்த ஒரு பகுதியை நாங்கள் இங்கே வச்சுட்டு இந்த ஒரு பகுதியை நாங்கள் வந்து அதாவது அதாவது இதிலிருந்து ஒரு இஞ்சி இருக்கிற மாதிரி நாங்கள் எடுப்போம். சுற்றி வர நாங்கள் அதே அளவே எடுப்போம். இதிலிருந்து ஒரு இஞ்சி இருக்கிற மாதிரி.
அதாவது இதை நேர் கோடு கீறுவோம். இதில் இருந்து நாங்கள் மடி அதாவது நாங்கள் இதில் வந்து ஒரு இஞ்சி அளவுக்கு நாங்கள் இப்படி நேராக எடுப்போம். இப்போ எடுத்துட்டோம். நாங்கள் இனி இதையும் கட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் கட் பண்ணியாச்சுது. அதாவது இந்த லைனிங் கிளாத்தை நாங்கள் இப்படி மேலுக்காக வச்சு நாங்கள் தைக்க வேணும். இதில் நீங்கள் கேன் வாஷும் நீங்கள் பாவிக்கலாம். Can wash பாவிக்க உன்னுடைய ஆசைப்படுறவன் நீங்கள்டா can wash நீங்கள் பாவிக்கிறதாலும் பாவிக்கலாம். இப்போ நாங்கள் பேசிக்கில் நாங்கள் நார்மலாக இப்படி நாங்கள் தைச்சு பழகலாம். உங்களோட can wash இருந்தால் நீங்கள் அதை வந்து வடிவாக அயன் பண்ணி, அதாவது இந்த லைனிங் கிளாத்தை நீங்கள் அப்படியே வச்சு நீங்கள் இது அதாவது துணிக்கு மேலே வைக்குமா போல் அதில் வச்சுட்டு நீங்கள் அதில் அயன் பண்ணி போட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் இதில் எடுக்கலாம். அதே நேரம் வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டும் இந்த லைனிங் கிளாத்துக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் அயன் பண்ணி போட்டு நீங்கள் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் இனி இதை வந்து தைக்கலாம். தைக்கிறதுக்கு அதாவது நாங்கள் இனி தைக்க போகலாம். இதில் வந்து அதாவது இதில் இருந்து ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் சீம் எடுக்க வேணும். ஒரு சென்டிமீட்டர் சீம் நாங்கள் சுற்றி வர இதில் எடுக்க வேணும். ஒரு சென்டிமீட்டர் எடுத்து நாங்கள் அதில் வந்து மார்க் பண்ண வேணும். நாங்கள் இப்போ மார்க் மார்க் அதாவது நாங்கள் இப்போ இதில் மார்க் பண்ணுவோம். ஒரு சென்டிமீட்டர் எடுத்து நாங்கள் அந்த நேருக்கு நாங்கள் கீரை அதாவது மார்க் பண்ணிவிட்டு நாங்கள் தைக்கும்போது மிகவும் ஈஸியானதாக இருக்கும். அதாவது ஒரு சென்டிமீட்டர் சீம், இந்த சீம் வந்து நாங்கள் தைக்கிறதுக்கு விடுறது. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து சீம் கீறிட்டோம். சீம் கீறிட்டு அதாவது இந்த நடு சென்டரை நீங்கள் கவனித்து எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இதுதான் இந்த கோன், அந்த நடு சென்டர் தான் உங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக வர வேணும். இது நீட்டாக இருந்தால் தான் எங்களோட வீணைக்கு வந்து நீட்டாக இருக்கும். அதனால் இதை கவனிச்செடுங்கள். வாருங்கள், நாங்கள் இனி தைக்க போகலாம். இதுக்கு வந்து நாங்கள் அதாவது பத்தாம் நம்பர் நான் ஊசி எடுத்திருக்கிறேன். முடிவு சென்டரில் பாருங்கள், இந்த முடிவு நூலில் வந்து நான் நோட் போட்டிருக்கிறேன். பாருங்க, இனி நாங்கள் தைக்க போகலாம். இதில் வந்து நான் பேக் ஸ்டிச் தான் நான் தைக்க போகிறேன். நீங்களும் பேக் ஸ்டிச் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ சுற்றி வர இந்த பேக் ஸ்டிச் நாங்கள் தைச்சு கொண்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது இந்த பேக் ஸ்டிச் பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். அதாவது தையல் மிஷினில் நாங்கள் எப்படி தைப்போமோ நாங்கள் அதே மாதிரி தான் இதுலேயும் இந்த பேக் ஸ்டிச் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இனி வந்து குயிக்காக நாங்கள் பார்த்து கொண்டு போகணும். ஏன்னா இன்னும் நிறைய இருக்குது. துண்டு தையல் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். துண்டு தையல் இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. இந்த துண்டு தையல் முடிச்சுட்டா அடுத்தது ஓப்பன் பகுதியில் தான் நாங்கள் பார்க்கணும் அடுத்த கிளாஸில் இருந்து. அப்போ அதனால் இப்போ நெக் வகைகள் ஒரு கொஞ்சம் தான் இதில் நான் காட்டி தந்திருக்கிறேன். நாங்கள் இனி அதாவது ஃப்ராக்குகள் இதில் தைக்க நாங்கள் மிகுதி நெக் வகையெல்லாம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நடு சென்டருக்கு நாங்கள் வந்துட்டோம். அதாவது இந்த வீண்ட நடுப்பகுதிக்கு நாங்கள் வந்துட்டோம். இதில் வந்து நீடில் குத்தி தான் நாங்கள் திருப்ப வேணும். இதில் நாங்கள் நீடில் குத்தி இதில் நீடில் குத்தி திரும்பவும் நாங்கள் இதிலேருந்து திரும்பவும் ஒரு தையல் போட வேணும். அதாவது இந்த நடு சென்டர் அடியில் நாங்கள் இதில் நீடில் குத்தி திரும்பவும் ஒரு தையல் போட்டு தான் நாங்கள் அங்கால திருப்ப வேணும். நீங்கள் அப்படியே திருப்பினீங்கன்னா இந்த வீ நெக் வந்து நல்ல ஒரு நீட்டாக வராது. அதனால் இதில் நீங்கள் குத்தி தான் நீங்கள் திரும்பவும் நீங்கள் திரும்பவும் எடுத்து திரும்ப நீங்கள் அங்கால திருப்ப வேணும். நீங்கள் அப்படியே வச்சு நீங்கள் திருப்பினீங்கன்னா நல்ல ஒரு நீட்டு வராது. இதில் நான் அதாவது இதில் குத்தி தைச்சிருக்கிறேன் பாருங்கள். இதில் இருந்து நாங்கள் திரும்பவும் ஒரு அதாவது இதில் நீடில் குத்தி இந்த வீண்ட நடு சென்டரில் நாங்கள் நீட்டில் குத்தி தான் நாங்கள் இங்கே திருப்பி கொண்டு போகணும். அப்படின்றா தான் எங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக வரும். அதாவது இந்த நடு சென்டர் இதில் குத்தி தான் நாங்கள் இங்கே திருப்பி கொண்டு போகணும். திரும்பவும் அந்த இடத்துல குத்தி தான் நாங்கள் பேக் ஸ்டிச் நாங்கள் திரும்ப தைக்க தொடங்க வேணும். இதில் இருந்து இதுலேருந்து முன்னுக்காக வரும் இந்த நீடில், இதுலேருந்து முன்னுக்காக வரும் இந்த நீடில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீணைக்கு நாங்கள் மிகவும் அழகாக நாங்கள் தைச்சு முடிஞ்சது. இந்த கோனர் தான் எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இந்த கோனர் நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் தச்சு எடுக்காட்டிக்கு இந்த கோனர் வந்து மிகவும் அழகாக தெரியாது. அதனால் நீங்கள் மிகவும் கவனிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பின் பக்கம் நான் திருப்பி போட்டு பார்க்குறேன். இப்படித்தான் இருக்கும், உங்களுக்கு விளங்கி இருக்கும் தெரியும். மிகவும் அழகாக நாங்கள் தைச்சிருக்கிறோம். இந்த கோனர் தான் ஃப்ரெண்ட்ஸ் மிகவும் முக்கியம். நாங்கள் இதெல்லாம் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் தைச்செடுக்கும் போது தான், அதாவது நாங்கள் திருப்பி எடுக்கும்போது மிகவும் அழகாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த நடு சென்டர்லாம் நாங்கள் கட் பண்ணணும். அதாவது இந்த நாங்கள் தச்சிருக்கிற இந்த ஒரு சென்டிமீட்டரில் நாங்கள் கட் பண்ண வேணும். அதாவது இந்த நூலுக்கு வெளியிலையாக தான் நாங்கள் இதை கட் பண்ண வேணும். கவனித்து கட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா நாங்கள் இந்த நூல் பகுதியை நாங்கள் தைச்ச பகுதியை நாங்கள் கட் பண்ணிட்டோம்டா அதுக்கு பிறகு நாங்கள் திருப்ப நாங்கள் தைக்க வேணும். திருப்ப தைக்கும் போது நாங்கள் எங்களுக்கு அதாவது இந்த நாங்கள் இப்போ கட் பண்ணி போ நாங்கள் இந்த நூலை கட் பண்ணிட்டோம்டா நாங்கள் திரும்ப தைக்கணும். இப்போ திரும்ப தைக்கும் போது என்ன செய்ய மாட்டோம், எங்களுக்கு இந்த இந்த நெக் வந்து கொஞ்சம் டீப்பாக வரும். அப்போ அதனால் நீங்கள் கவனித்து தைய கவனித்து கட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கட் பண்ணும்போது இந்த நூலை கட் பண்ணாமல் பார்த்து கொள்ள வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் இனி வந்து இதை திருப்ப வேணும். இப்போ பாருங்கள் நான் கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணினது வந்து அந்த நூலுக்கு வெளியிலையாக தான் நிற்கிது. இனி நாங்கள் வந்து இந்த பகுதியை நாங்கள் இப்படி பின்பக்கமாக நாங்கள் திருப்பணும். இதை முன்பக்கம் இது பின்பக்கம் இப்படி நாங்கள் திருப்பணும். திருப்பும் போது நீங்கள் கவனிக்கணும், நீட்டாக அழுத்தி திருப்பணும். அதுக்கு பிறகு நீங்கள் அப்படியே அழுத்தி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் இந்த வீணைக்கு வந்து மிகவும் அழகாக எங்களுக்கு வந்திருக்குது. அதாவது இந்த பகுதியை இப்படி வடிவ அழுத்தி மடிச்சிட்டு நாங்கள் அதில் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இப்படி நான் இப்படி குண்டு பின்னப்போ குத்தி போட்டு நான் இப்போ காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும் இந்த இடம் வந்து மிகவும் அழுத்தமாக வர வேணும். நாங்கள் இதை கவனிக்க வேணும். இதை கவனிச்சோம்னாலே எங்களுக்கு இந்த வீணைக்கு வந்து மிகவும் அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் இனி தைச்சிட்டு பார்க்கலாம். இதில் வந்து நாங்கள் வந்து அதாவது இந்த இந்த தையலை நாங்கள் தைச்ச போதிய மிகவும் அழுத்தி வடிவாக நாங்கள் இதை அழுத்தி போட்டு தான் நாங்கள் இதை தைக்க தொடங்க வேணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி இந்த பகுதியை நாங்கள் இப்படி மடித்து போட்டு வடி அழுத்தி மடித்து போட்டு இதிலிருந்து நான் வந்து அதாவது படிமான தையல் போட போகிறேன். நீங்கள் கழுத்து அதாவது நீங்கள் நெக்கு வகை நீங்கள் தைக்கும் போது நீங்கள் படிமான தையல் போட்டு நீங்கள் தைக்கிறது மிகவும் ஒரு நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் இதில் வந்து இந்த உள்ளாலால நீடில் எடுத்து போட்டு நாங்கள் இனி வந்து படிமான தையல் போட வேணும். படிமான தையல் நாங்கள் போடும்போது கவனிக்கணும், அதாவது வெளிப்பகுதிக்கு இந்த படிமான தையல் அந்த நூல் வந்து இருக்கக்கூடாது. அப்போ அதனால் நீங்கள் கவனித்து இந்த படிமான தையலை தையுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், நான் தைச்சிருக்கேன், கொஞ்சம் தைச்சிட்டேன். பாருங்க, முன்பகுதிக்கு இந்த தையல் விரையில், அதாவது இந்த படிமான தையல் வந்து முன்பகுதிக்கு வரக்கூடாது. நீங்கள் அதை கவனித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் ஃபுல்லாக தைச்சிட்டு பார்க்கலாம். சென்டிமீட்டர் சீம்பிட்ட நாங்கள் அந்த சீமில் தான் இந்த தையல் வந்து விழப்போகுது. அப்போ அதனால் கவனித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். சீமில் அந்த தையல் விழும்போது, அந்த படிமான தையல் சீமில் விழும்போது தான் இது வந்து அந்த அமர்ந்து போய் வரும். இப்படியே நல்ல ஒரு நீட்டாக அழுத்தப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், இதில் இந்த தைச்சதுன்ற அடையாளமே இல்லை. நான் இவ்வளோ தைச்சிருக்கிறேன் பாருங்கோ. இந்த தைச்சதுன்ற அடையாளம் இந்த முன்பகுதிக்கு விளையலை. அப்போ அதனால் நீங்கள் தொடர்ந்து தைச்சு கொண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நடு சென்டரில் நான் தைச்சிருக்கிறேன். இந்த நடு சென்டர்லேருந்து நீரில் குத்தி தான் திரும்பவும் நாங்கள் இங்கால படிமான தையலுக்கும் கொண்டு வரணும். அதாவது நாங்கள் முதல் பேக் ஸ்டிச் நாங்கள் தைக்கையும் நாங்கள் இந்த நடு சென்டரில் தான் நாங்கள் குத்தி இந்த நீரில் குத்தி நாங்கள் திருப்பி கொண்டு போனோம். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுலேயும் இந்த அதாவது நாங்கள் இந்த படிமான தையல் போடைக்கையும் நாங்கள் இதில் நீரில் குத்தி தான் இங்கால திருப்பி கொண்டு போகணும். அப்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள்ட இந்த தையல் வந்து மிகவும் அழகாக இருக்கும். அதே நேரம் வந்து இந்த நெக்கும் வந்து மிகவும் ஒரு அழுத்தமாக அழகாக இருக்கும். நாங்கள் அதுகளை தான் ஃப்ரெண்ட்ஸ் கவனிக்கணும். அதனால தான் அந்த துண்டு தையலில் இந்த நெக் வகைகளை நான் தைச்சு காட்டுறேன். உங்களுக்கு இப்போ விளங்கி இருக்கும். அதாவது இப்போ பாருங்க, நான் இதில் இருந்து இங்கால கொண்டு வரேன். இப்போ இதில் இந்த நடு சென்டரில் நான் இந்த நீடில் குத்தி தான் நான் இங்கால கொண்டு வரேன். இங்கால இந்த நூலை கொண்டு வரும்போது இப்போ பாருங்க, ஒரு நல்ல ஒரு நீட்டாக அழுத்தமாக வருது. நாங்கள் பேசிக்கில் இருந்து நாங்கள் பழகும் போது இவற்றை தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கவனிக்கணும். நாங்கள் தைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் அந்த தைக்கிற அந்த அதாவது தைக்கிற பகுதி நீட்டாக வரணும். அதாவது அந்த அந்த கழுத்து வகைகள் எல்லாம் இந்த இந்த கோணர்கள் எல்லாம் மிகவும் ஒரு நீட்டாக அழுத்தமாக வந்தால் தான் எங்கள்ட இந்த ப்ளவுஸ்களுக்கு அதே நேரம் நாங்கள் எந்த வகையான உடுப்புகள் தைக்கிறோமோ அது இந்த நெக் நெக்குகள் எல்லாம் வந்து மிகவும் அதாவது நெக்குகள் எல்லாம் வந்து மிகவும் அழகாக வரும். அப்போ அதுக்காண்டி தான் நான் இதில் வந்து தைச்சு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து படிமான தையல் ஃபுல்லாக நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். தொடர்ந்து படிமான தையல் போட்டுக்கொண்டு போகலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த படிமான தையல் நாங்கள் தைச்சு முடிஞ்சது. இப்போ உங்களுக்கு விளங்கும் இந்த நெக் வந்து எவ்வளவு அழகாக இருக்குன்னு வந்து இந்த நடு சென்டர் நாங்கள் சரியாக தைக்கணும், இதை கவனிக்கணும். இப்போ பாருங்கள், முன்பகுதியை நீங்கள் பார்ப்பீங்கன்னா இப்படித்தான் இருக்குது, மிகவும் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நடு சென்டர் பாருங்கள். இனி நாங்கள் வந்து அதாவது உள் நூலோட நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் மடித்து போட்டு நாங்கள் தைக்க வேணும். அதாவது உள் நூலோடல் இல்லாட்டிக்கு நாங்கள் வந்து அதாவது ஹெம்மிங்கி நாங்கள் தைக்கலாம்.
இப்படியே நாங்கள் மடித்து நாங்கள் தைச்சு கொண்டு போக முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் இதுக்கு வந்து உள் நூலோடலும் தைக்கலாம், ஹெம்மிங்கும் தைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். பாருங்கள், நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். அதாவது இந்த பகுதியை நாங்கள் இப்படி மடிச்சிட்டு இதிலிருந்து இந்த நீடில வந்து நாங்கள் உள்பகுதியாக கொடுத்து தான் இந்த நாங்கள் உள் நாங்கள் உள்ளுக்காக எடுத்துட்டு இந்த நீ அதாவது இந்த நூலை உள்ளுக்காக எடுத்துட்டு நாங்கள் இனி வந்து உள் நூலோட தைச்சு கொண்டு போகணும். இதில் கீழ்ப்பகுதி, அதாவது கீழ் துணியிலிருந்து ஒரு ரெண்டு நூல் பகுதியை நாங்கள் எடுத்து அதுலேருந்து நாங்கள் தைச்சு கொண்டு போகணும். இனி நாங்கள் வந்து இந்த நேருக்கு நாங்கள் இப்படியே தைச்சு கொண்டு போகலாம். இதில் நீங்கள் ஹெம்மிங்கும் நீங்கள் தைக்கலாம். ஹெம்மிங்கும் தைக்கும் போது மிகவும் அழகாக இருக்கும். அதே நேரம் வந்து இந்த உள்நூலோடலும் மிகவும் அழகாக இருக்கும். உள்நூலோடல் வந்து வெளியிலையும் தெரியாது, அதே நேரம் உள்ளுக்கும் தெரியாது. ஒரு சின்ன குட்டு குட்டு மாதிரி தான் பெறணும், அதாவது டாட்ஸ் மாதிரி தான் பெறும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி எதுவுமே மிகவும் அதாவது மற்றபடி எதுவுமே தெரியாது, மிகவும் அழகாக இருக்கும். ஹெம்மிங் வந்து வெளிப்ப அதாவது வெளிப்பகுதிக்கு டாட்ஸாகவும் அந்த உள்பகுதிக்கு வந்து அந்த நூல் வார பகுதி தெரியும் ஹெம்மிங்குக்கு. இதுக்கு வந்து ரெண்டு பகுதியுமே ஒரு ப ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அதாவது வெளியிலையும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது, உள்ளுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் எது, எந்த தையல் உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் அந்த தையலை இதில் தைச்சு கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம் ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், வெளிப்பகுதியில் இப்படித்தான் இருக்கும். டாட்ஸ் டாட்ஸாகத்தான் வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மிகவும் அழகாக இருக்குது. நாங்கள் எதிலிருந்து தைக்கிறோம்ன்றே தெரியாமல் இருக்கு. மிகவும் சின்ன குட்டி குட்டி டாட்ஸ் டாட்ஸாகத்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி தான் இங்கே உள்பகுதியிலையும் சின்ன சின்ன டாட்ஸாகத்தான் இருக்கும். இந்த உள்நூலோடலன்றது இந்த நூல் வந்து உள்பகுதியில் இந்த மடிப்புக்குள்ளால போய் வர போகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீணைக்கு நாங்கள் தைச்சு முடிஞ்சது. உங்களுக்கே பார்க்க விளங்கும். அதாவது இந்த கோர்னர் வந்து மிகவும் அழுத்தமாக இருக்குது. அதாவது இந்த நடு சென்டர், இந்த நடு சென்டர் வந்து மிகவும் அழுத்தமாக இருக்கணும். இதைத்தான் நாங்கள் கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீங்கள் எந்த நெக் எடுக்கிறீங்களோ அந்த நெக்கின் அமைப்பை நீங்கள் தைக்கிற விதத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போ பாருங்க, நாங்கள் இதில் தைச்சிருக்கிறோம். இந்த வி நெக்குக்கு இந்த நடு சென்டர் தான் மிகவும் ஒரு முக்கியமானதாக இருக்குது. நீங்கள் இந்த நடு சென்டர் இந்த we shape நீங்கள் வடிவாக அழுத்தமாக நீங்கள் தைச்சு எடுக்காட்டிக்கு நீங்கள் தைக்கிற எந்த நெக் மாடல் என்றாலும் மிகவும் அழகாக இருக்காது. அதனால் நீங்கள் எந்த மாடல் நீங்கள் நெக் எடுத்தாலும் நீங்கள் அதை மிகவும் அழகாக அந்த கோர்னர்கள் எல்லாம் வடிவாக பார்த்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மிஷினில் தைக்கும் போதும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்பாக நான் சொல்லித் தருவேன். இதில் நாங்கள் கட்டாயமாக இந்த கை தை கையால் நாங்கள் இது தைக்கணும் இந்த நெக் மாடல்கள். அதுக்காண்டி தான் நான் இதில் உங்களுக்கு நான் தைச்சு காட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், நாங்கள் வீ நெக்கு தைச்சு முடிஞ்சது. பின்பக்கம் பார்த்தாலும் இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதாவது நீராக இந்த நடு சென்டருக்கு நீராக நான் இங்கேயும் இந்த ஃபேப்பிங்கையும் அதாவது இந்த we shape நான் எடுத்து தைச்சிருக்கிறேன். மிகவும் அழகாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி தைச்சு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இனி வந்து எங்கள்ட டெய்லரிங் கொப்பியில் ஃபிட் பண்ணலாம். பாருங்கள், பார்க்கலாம். அதாவது பேசிக்லேருந்து எல்லா தையலுமே நாங்கள் பார்த்து கொண்டு வந்துட்டோம். இனி வந்து ஓப்பன் வகையில் தான் நாங்கள் இனி பார்க்கணும். மிகுதி நெக் வகையில் எல்லாம் வந்து நாங்கள் அதாவது நாங்கள் மிஷினில் தைக்கும் போது பார்க்கலாம். இனி நாங்கள் வந்து அதாவது முதல் வீடியோ இது we neck முதலாவது நாங்கள் வீடியோவில் பார்த்த நாங்கள். இது இப்போ அடுத்த we neck வந்து இது ரெண்டாவது வீடியோவாக நாங்கள் இப்போ பார்க்குறோம் இந்த நெக் வகையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இதை ஃபிட் பண்ணியாச்சுது. நீங்கள் எழுதி விடுங்கள் வி நெக்குன்னு சொல்லி. இந்த நெக்கு இந்த we neck வந்து நீங்கள் பார்ப்பீங்கடா, அதாவது எல்லா உடுப்புகளுக்குமே நல்ல ஒரு சூட்டாக இருக்கும். அதாவது நாங்கள் ஃப்ராக் வகைகள், சாரி ப்ளவுஸு, சுடிதார், எல்லா வகை எல்லா வகையான உடுப்புகளுக்குமே இந்த வீநெக்குகள் வந்து அதாவது இந்த வீ முதல் நாங்கள் தைச்ச வீநெக்கும் இந்த வீநெக்கும் எல்லாத்துக்குமே நாங்கள் தைக்கலாம். எல்லா வகை துணிகளை நாங்கள் தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் இன்றைக்குரிய வினாவை பார்க்கலாம். இந்த வீநெக்கு நான் தைக்கிறதுக்கு பாவிச்ச மூன்று வகை ஸ்டிச்சிங்கு, அதாவது மூன்று வகை தையல் வகையில தான் கேட்குறேன். அந்த மூன்று வகையும் என்னன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். நிறைய பேர் இப்போ ப அதாவது கொமெண்ட்ஸில் பதிவு செய்து கொண்டு வாரீங்கள். வாழ்த்துக்கள். எல்லோரும் நீங்கள் கொமெண்ட் செய்யுங்கள். அதாவது நான் அந்த கொமெண்ட்ஸில் நான் அதாவது தெரிவு செய்து நீங்கள் அதாவது நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதில் நீங்கள் எனக்கு கொமெண்ட் செய்து அந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் ஒவ்வொரு நாளும் கொமெண்ட் செய்து கொண்டு வரவர்களுக்கு வந்து நான் பரிசு கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது தையல் மிஷின், சிங்கர் தையல் மிஷின் தான் நான் இதில் வந்து நான் உங்களுக்கு பரிசாக குழுக்கள் மூலம் தர போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். தொடர்ந்து டெய்லரிங் கிளாஸை பாருங்கள். தொடர்ந்து உம், உங்களுடைய சப்போர்ட்டுகளையும் ஆதரவுகளையும் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் ப்ளஸ் பண்ணுறீங்க. உண்மையில் சந்தோஷம், மிகவும் சந்தோஷமாக இருக்கு. நான் நினைக்கவே இல்லை இவ்வளவு தூரம் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் செய்வீங்கன்னு. உண்மையில் சந்தோஷம். தொடர்ந்து வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். விஎஸ் பிளாக்குக்கு இப்போ புதிதாக வாரீங்களா, தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.